அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நம்மளுடைய கன்னிராசிக்கார நேயர்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழு முதற் கடவுள் என்னை காக்கும் முருகப்பெருமானை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. கண்டிப்பா நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்னு மனதார நம்புங்க. நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க அப்படின்னாலே பொதுவாகவே தன்னுடைய குடும்பத்துக்காகவே தன்னோட முழு வாழ்க்கையையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்கங்க அப்படின்னா அது நீங்க தாங்க. இவங்க பொதுவாகவே ரொம்ப துருதுருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல கொஞ்சம் கோபக்காரங்களாகவும் இருப்பாங்க. ஆனா இவங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த உன்னதமான பொதுநல குணத்தோட தாங்க இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. முக்கியமா இவங்க நட்புக்கு ரொம்பவே முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருப்பாங்க. சொல்லப்போனா தன்னோட நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. நம்ம கன்னிராசிக்காரங்க உழைப்ப மட்டுமே உயிரா கருதுவாங்க. இவங்க செம புத்திசாலிகள். எந்த சூழ்நிலையிலும் தப்பி பிழைக்கக்கூடிய சாமர்த்தியம் இவங்களுக்கு கைவந்த கலைங்க. மற்றவர்கள் இவங்களை ஏமாத்தினாலும் சரி, துரோகம் செஞ்சாலும் சரி, இவங்க அதையெல்லாம் தாண்டி ஒரு மாணிக்கம் போல பிரகாசிப்பாங்க. தங்களை சார்ந்தவங்களுக்கு எப்போதுமே நல்லது செய்வாங்க. மத்தவங்களுக்கு உதவ துளி கூட தயங்காதவங்களா இருக்காங்க. இந்த 2026ஆம் வருஷம் இவர்களின் பெருந்தன்மைக்கும் கௌரவத்துக்கும் எந்தவித குறையுமே ஏற்படாதுங்க. கொடுத்த வாக்க எப்பாடு பட்டாவது காப்பாத்துவாங்க. தெய்வ பக்தியிலையும் ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. இந்த வருடம் கன்னிராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில மகிழ்ச்சி ரொம்பவே அதிகரிக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த வருஷம் அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில உங்களோட செல்வாக்கு உயரும். எல்லாமே ரொம்ப சுமூகமாக நடக்கும் பாருங்களே. வருமானம் இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனசுல இவ்வளவு நாள் இருந்த அழுத்தங்கள் எல்லாம் விலகி ஒரு தெளிவான சிந்தனை உங்களுக்கு பிறக்கும். வண்டி வாகனம் வாங்குற யோகம் இந்த வருஷம் உங்களுக்கு நிச்சயம் உண்டுங்க. சமுதாயத்தில ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிறவர்களுடைய நட்பும் ஆதரவும் உங்களுக்கு தேடி வரும். உங்களோட அனுபவத்தின் மூலமா சில நிரந்தரமான முடிவுகளை எடுப்பீங்க. ஆன்மீகத்திலும் தர்ம காரியங்களிலும் உங்களுக்கு அதிக ஈடுபாடு இருக்கும். ஆனா கன்னிராசிக்காரங்க ஒன்னு புரிஞ்சுக்கணும், எந்தவித கவனச்சிதறலும் இல்லாம உழைக்கணும். மத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் உங்களோட சொந்த வேலைய விட்டுறக்கூடாதுங்க. அதே போல எல்லாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது, யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. உங்கள் பெயரை வச்சு மத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்க கூடாது.
கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப உஷாரா இருக்கணும். யாரையும் நம்பி குருட்டுத்தனமா முதலீடு செய்யக்கூடாது. உங்களோட தொழில் ரகசியங்கள் மற்றும் தனிப்பட்ட ரகசியங்களை ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணும். உத்தியோகத்துல இந்த வருஷம் கண்டிப்பா உயர்வு உண்டுங்க. நீங்க தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்களோ பெண்களோ எந்த துறையில இருந்தாலும் சரி, உங்களுக்கு மேலதிகாரிகளிடம் நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். கொஞ்சம் அதிக உழைப்பு தேவைப்படும். 2025ஆம் ஆண்டில் நீங்க சந்தித்த ஏமாற்றங்களுக்கு எல்லாமே இந்த 2026இல் கைமேல் பலன் கிடைக்கப் போகுதுங்க. கன்னிராசிக்கு எப்போதுமே மறைமுக எதிரிகள் கொஞ்சம் அதிகம். நீங்க வேலை செய்யற இடத்துல பதவி உயர்வு பெறுவீங்க. உங்களுக்கு பின்னால் வந்தவர்கள் கூட உங்கள் உதவியால பதவி உயர்வு பெற்றிருப்பாங்க. ஆனா உங்களால மேல வர முடியாத அளவுக்கு சில வாய்ப்பு பெற்றவங்க உங்கள தட்டி வச்சிருப்பாங்க. இனி அந்த தடைகளை எல்லாம் நீங்க உடைத்தெறிய போறீங்க. வியாபாரம் செஞ்சா நல்ல லாபம் கிடைக்கும். இவ்வளவு நாள் கடன் வாங்கிட்டு ஏமாத்துனவங்க இப்போ உங்க பணத்தை திருப்பி தருவாங்க. வாடிக்கையாளர்களுடைய தேவைக்கு தகுந்தாற் போல புதிய புதிய முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. வெளியில் வசூலாகாம இருந்த கடன் தொகைகள் எல்லாம் இப்போ வசூலாகும். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், கொள்முதல் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களோட அனுபவ அறிவை பயன்படுத்தி முதலீடு செய்யுங்க. அப்பதாங்க நீங்க வாழ்க்கையில பெருசா முன்னேற முடியும். இப்போ இருக்கக்கூடிய முதலீட்ட அப்படியே சுழற்சி செய்யுங்க. அதிலேயே நல்ல லாபத்தை பார்க்க முடியும். எதை செய்தாலும் ஒன்றுக்கு இரண்டு முறை தீர விசாரிச்சு செய்யுங்க. தரமான பொருட்களை பெறுவதில அதிக அக்கறை காட்டுங்க. யாரையும் நம்பி எந்த ஒரு முக்கிய பொறுப்பையும் ஒப்படைக்க கூடாது. கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே கூட்டத்தோடு இருக்க பழகுவாங்க. ஆனா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எல்லோருமே உங்களோட தேவைக்காகத்தான் உங்களுடன் இருப்பாங்க. உங்களை பிடித்தவர்கள் உங்களுக்காக கஷ்டப்பட மாட்டாங்க. ஆனா நீங்க எல்லாவற்றையும் ரொம்ப எளிதாக செய்து முடிச்சிடுறீங்க அப்படிங்கறதுனாலேயே உங்களை சுத்தி சுத்தி வருவாங்க. கன்னிராசி ஆண்களும் பெண்களும் ஒன்னு புரிஞ்சுக்கணும். உங்களை பயன்படுத்துபவர்கள் தான் இங்க அதிகம். உங்களுக்கு ஒரு தேவைனா யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால கொடுக்கல் வாங்கல்ல நீங்க பணத்தை கொடுத்தா கண்டிப்பா திரும்பி வராது. பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. யாரையும் நம்பி எந்த ஒரு வேலையையும் செய்யாதீங்க. உங்களுக்கான பாதைய நீங்களே திட்டமிட்டு செயல்படுத்தினா போதும். வெற்றி மீது வெற்றிகள் வந்து உங்களை சேரும். கூட்டாளிகள் விஷயத்திலையும் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க தனியா இருந்தா ராஜாங்க, ஆனா கூட்டு சேர்ந்தா அவ்வளவுதான், போச்சு.
கஷ்டப்பட்டு முன்னேறி இந்த நிலைக்கு வந்திருப்பீங்க. ஆனா ரொம்ப எளிதா பின்னாடி வர்ற ஒருவனுக்கு உங்க தொழில கூட கொடுத்துட்டு வந்துருவீங்க. அப்படி இருக்காதீங்க. 2026ஆம் ஆண்டு கன்னி ராசிக்காரங்க ஒட்டு மொத்தமா ரொம்ப சிறப்பாக இருக்க போறாங்க. எதிரிகளோட தொல்லைகள் எல்லாமே குறைய போகுது. எதிரிகள் எல்லாம் தானா அடங்கி போவாங்க. ஒரு காலத்துல உங்கள உதாசனப்படுத்தினவங்க, அசிங்கப்படுத்தினவங்க, அவமானப்படுத்துறவங்கிறவங்க முன்னாடி அவங்க கை கட்டி நிக்கக்கூடிய அளவுக்கு நீங்க சிறப்பா உயர்ந்து நிப்பீங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் இந்த வருஷம் உங்களுக்கு வேலை செய்யும். சூரியன், குரு, சந்திரன் ஆகிய கிரகங்களின் ஆதிக்கத்தால் இந்த வருடம் ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். நீங்க நினைத்ததெல்லாம் சாதிப்பீங்க. சொத்து சுகம் கூடும். ஒருவேளை திருமணம் தள்ளி போயிருந்தா இந்த வருஷம் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். உங்கள் முகத்தில ஒரு அழகான சிரிப்பு வரும். மனமகிழ்ந்து சிரிப்பீங்க. மனசு ரொம்ப அமைதியா மாறும். நிம்மதியா இருக்கும். உங்கள் வாழ்க்கை சந்தோஷத்தில் திளைக்கப் போகுது. இவ்வளவு காலம் பணம் வற்றிய உங்க பணப்பை இனி நிரம்ப போகுது. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கி குவிக்க போறீங்க. மனசுல இருந்த தேவையற்ற பயம் எல்லாம் நீங்க போகுது. உங்களோட பேச்சுல ஒரு கெம்பீரம் பிறக்கப் போகுது. வெளி மாநிலம், வெளிநாடுகளிலிருந்து புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. ராசிக்கு 9ஆம் வீட்டில சந்திரன் இருக்கிறதுனால தான் இந்த 2026 பிறக்குது. அதனால எல்லா எதிர்ப்புகளையும் தாண்டி நீங்க வெற்றி பெறுவீங்க. 9ஆம் இடம் அப்படிங்கறது ஒரு புதையல் போன்றதுங்க. திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும். கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இது எதுவாக இருந்தாலும், உங்களுக்கு எதிராக இருந்தாலும் கடைசியில உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். உங்கள பார்த்தாலே மத்தவங்களுக்கு தைரியம் பிறக்கும். பிரிஞ்சு போன உங்க பந்தங்கள் எல்லாம் இப்போ வெளிய வந்து பேசுவாங்க. அவங்க தேவைக்கு வந்து நிப்பாங்க. அவர்களுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு உயர்ந்து நிப்பீங்க. ஆரோக்கியம் ரொம்ப மேம்படும். ஏதாச்சும் பெரிய நோய் இருந்தாலும் அது சரியாய்
நிம்மதியா தூக்கம் வரும்.
உங்களுடைய உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமா இருக்குங்க. இருந்தாலும் தினம்தோறும் சின்ன சின்ன உடற்பயிற்சி செய்யறது, உணவுகள்ல கட்டுப்பாடு கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தில மகிழ்ச்சி பொங்கும். அடிக்கடி இன்ப சுற்றுலா போயிட்டு வருவீங்க. யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீங்க. ஜூன் 1ஆம் தேதி குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வரதுனால பண வரவுக்கு இனி தடையே இருக்காதுங்க. பொன் பொருள் வந்து சேரும். வருஷ கணக்கா அடகுல இருந்த நகையெல்லாம் மீட்டெடுப்பீங்க. பெரிய விஐபிகள் எல்லாம் உங்களுக்கு நட்பா மாறுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த 2026 முழுக்கவே கன்னிராசிக்காரர்களுக்கு வயித்தெரிச்சல் பிடித்த கூட்டம் ஒண்ணு பின்னாடியே இருக்கும். ஆனா கவலைப்படாதீங்க. அவங்களால உங்கள ஒன்றும் பண்ண முடியாது. அவர்கள் வயிறு எரிய எரிய நீங்க வளர்ந்து கொண்டே இருப்பீங்க.
வருட இறுதியில டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. பாம்பு கிரகம்னு சொல்லி பயப்படாதீங்க. அவர்களே உங்களுக்கு சாதகம்தான். உங்களோட பேச்சாலேயே காரியத்தை சாதிக்க வைப்பாங்க. சாதுரியமான பேச்சால எதையும் சாதிப்பீங்க. உங்கள சுத்தி இருக்கிறவன் நல்லவனா கெட்டவனான்னு எல்லாத்தையுமே இப்போ உணர்ந்துருவீங்க. கல்வி தகுதியை உயர்த்தி கொள்ள நல்ல வாய்ப்புகள் இருக்கு. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறும். கெட்ட கனவு தொல்லைகள் எல்லாம் நீங்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கப் போகுது. புதுசா வீடு, மனை வாங்குவீங்க. சொத்து சேர்க்க அதிக வாய்ப்பு இருக்கு. தங்கம், நகை நட்டு வாங்குவீங்க. சுகபோக வாழ்க்கை, வசதி வாய்ப்பு எல்லாம் பெருக போகுது. கார் வாங்க போறீங்க, பங்களா வாங்க போறீங்க. எதை வாங்கினாலும் சரி, விற்றாலும் சரி, அதற்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு ஒரு முறை பார்த்துக்கணும். தாய பத்திரத்தை ரொம்ப சரியா வச்சுக்கணும். இப்போ உங்களுக்கு கண்டக சனி நடைபெற்றுட்டு இருக்கு. நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் இந்த சமயத்துல தான் நடக்க போகுது. அதனால பயப்பட வேண்டாம். சனி பகவான் உங்களுக்கு சாதகமாதான் நிக்கிறாரு. இந்த கண்டக சனியில சின்ன சின்ன பாதிப்பு என்னவா இருக்கும்னா, வீண் சந்தேகம் வரும். கணவன் மனைவிக்கிடையே தேவையற்ற மூன்றாம் நபர் தலையீடு போன்றவை எல்லாம் நடக்கலாம். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. ரொம்ப தைரியமா இருக்கணுங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு மட்டுமல்லாம பொதுவாகவே உறவுகளோட அனுசரிச்சு போங்க. சொந்த பந்தம் யாரும் வேண்டாம்னு ஒதுங்காதீங்க. ஆனா நம்ம குடும்ப ரகசியத்தை நாம தான் பார்த்துக்கணும். ஏதாச்சும் ஒரு நல்லது கெட்டது செய்றோம்னா அவங்கிட்ட கேட்கலாம், இவங்கிட்ட கேட்கலாம்னு அலைய வேண்டாம். குடும்பத்தோடு ஒன்னா உட்கார்ந்து பேசுங்க. ஒத்துழைப்பா இருங்க. ஒற்றுமையை காப்பாத்த பாருங்க. கூட்டுத் தொழில பங்குதாரர்கள் இடையே சின்ன சின்ன மோதல்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. கருத்து வேறுபாடு வரலாம். அங்கு மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. கன்னிராசி இல்லத்தரசிகளுக்கு இந்த வருஷம் நல்ல மன நிம்மதி உண்டுங்க. கணவர் உங்ககிட்ட ரொம்ப அன்பாக நடந்து கொள்வார். கன்னி பெண்களுக்கு திருமணம் ஆகவில்லை அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு தகுந்தாற் போல ஒரு நல்ல வரன் இந்த வருஷம் அமையும். நல்ல வேலை கிடைக்கும். நல்ல நிறுவனத்தில வேலை கிடைக்கும். தடைப்பட்ட உங்களோட உயர்கல்விய இப்போ நீங்க தொடரப் போறீங்க. கன்னிராசி மாணவர்கள் பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மிகச்சிறந்த வாய்ப்பு இருக்கு. 2026ல நீங்க ஒரு அரசு அதிகாரியாக கூட மாறலாம். தேர்வுல நல்ல மதிப்பெண் கிடைக்கும். பெற்றோருடைய ஆதரவு, ஆசிரியர்களின் ஆதரவு மற்றும் நல்ல வழிகாட்டல் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நல்ல குரு உங்களுக்கு கிடைப்பாங்க. மொத்தத்துல உங்களுடைய வாழ்க்கையே அருமையா இருக்க போகுதுங்க. இந்த ஆண்டு ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்?
கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க எந்த விதமான நோய் நொடியும் இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த வருடம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்களுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசிலிருந்த பாரங்கள், மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே காணாம போக போகுது. நீங்க ரொம்ப சந்தோஷமான, ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் எப்போதுமே நிலைச்சிருக்க போகுது. ராசி மண்டலத்துல கன்னி ராசி அப்படிங்கறது ஆறாவது ராசியா இருக்குதுங்க. கன்னிராசியின் அதிபதி புதன் பகவான். உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம், சித்திரை 1, 2ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க தான் கன்னிராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, ரிஷபம், கடகம் மற்றும் மகரம். இவங்க எல்லாரும் நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு சிறந்த நட்பு ராசியா இருக்காங்க. கன்னிராசிக்காரர்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருப்பதையே ரொம்ப விரும்புவாங்க. அடுத்தவங்க இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்க ரொம்ப அழகா திட்டம் தீட்டி அந்த செயல்ல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அத பத்தி நீங்க துளி கூட கவலைப்பட மாட்டீங்க. ஆனா உங்களோட நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு சின்ன கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கங்க, உடனே ஓடிப்போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.